Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கிற தகவல் ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்க போகுது. மொத்தம் 12 ராசிக்காரர்களுக்கும் தான் இந்த பரிகாரத்தை தனித்தனியாக சொல்ல போகிறேன். ஸோ எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, குறிப்பிட்ட பொருளை குறிப்பிட்ட ராசிக்காரங்க தானம் செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு ஐஸ்வர்யம் செல்வம் பெருகி கொண்டே போகும். ஸோ அந்த பொருள் என்ன பொருள், எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த பொருளை தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் நான் பதிவிட போகிறேன். ஸோ இப்போது கிணற்றுலேயே பாருங்கள், இறைக்க இறைக்க தான் கிணற்றுல தண்ணீர் ஊறும்னு பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே போல தான் நம்ம கிட்ட இருக்க கல்வியை இன்னொருத்தங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அறிவு விருத்தி அடையும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறத கேட்டிருப்போம். ஸோ அதே போல தான் நம்ம ஒரு பொருளை தானம் கொடுக்க கொடுக்க தான் இறைவனுக்கு அதை மனமகிழ்ந்து நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பாராம். ஸோ இந்த மாதிரி தானங்கள் நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே போகும். ஸோ அதுவும் யார் கையால் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கள் கையால் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருத்தருமே மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்களுடைய கைகளால் நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் அது விருத்தி அடையும். ஸோ அதனால தான் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆகட்டும் பெண்கள் முதலிடமாக நிற்கிறதாகட்டும், அல்லது பெண்கள் கிட்ட நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீ செய், நீ தீபமேத்து அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இது எல்லாமே காலங்காலமாக நமக்கு நடந்துட்டுருக்கு. சரி, இப்போ முதல் ராசி மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வீட்டு பெண்களுக்கு என்னென்ன பொருட்கள் தானம் கொடுத்தா உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் சேரும் அப்படிங்கிறத தான் முதல்ல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த மேஷராசி பெண்கள் பார்த்தோன்னா தங்கம் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் தானம் கொடுக்கணும். கடலை பருப்பு, மஞ்சள், அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த சுண்டல். இது மூன்றில் எதை வேணாலும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுவுமே ஒரு வகையான தானம் கணக்கில் தான் சேரும். ஸோ இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய தானமானது. இதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே போகும். அடுத்ததாக இருக்கிறது இந்த ரிஷபராசி. ரிஷபராசி பெண்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நீங்க தானமாக கொடுக்க வேண்டியது தேன் தான். இந்த தேனை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தானமாக கொடுக்குறீங்களோ உங்களுக்கு ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே போகும். ஸோ இந்த ரிஷப ராசிக்காரங்க பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமையன்று சாம்பார் சாதம் கையால் செஞ்சு கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு அல்லது எளியவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் சரி, இவங்களுக்கு செல்வ வளத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவே படாது. ஸோ இதுதான் அவங்க செய்ய வேண்டிய தானம். அடுத்ததாக இந்த மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஏழை குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்கு நீங்கள் வந்து ஏதாவது தானமாக புத்தகம் அல்லது பென், பென்சில் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்ததாக இந்த மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய கைகளால் செய்த வெண் பொங்கலை வந்து ஏழை குடும்பத்தினருக்கு தானமாக கொடுக்கும் பொழுது மிக சிறப்பான பலன்களை அவங்களுக்கு தேடித்தரும். அடுத்ததாக இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யணும்னா பசுமாட்டிற்கு கீரை வகைகளை தானம் செய்யணும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறது அவங்கள தேடி வரும். அதே போல் ஏழை குடும்பத்துக்கு மருத்துவ உதவி செய்யணும். மருத்துவ செலவுக்காக ஏதாவது ஒரு உதவி உங்களால் முடிந்தது அதை செஞ்சு கொடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரக இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு என்ன தானம் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமையினால் செய்யப்பட்ட ஒரு உணவுப் பொருளை ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்து பாருங்க. நிச்சயம் உங்களுடைய செல்வ வளத்துல வற்றாத ஒரு செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா ஏழை எளியவர்களுக்கு வந்து தயிர் சாதம் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறீங்களோ உங்களுடைய மன கஷ்டங்களும் குறையறதுக்கு ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கன்னிராசி இருக்கக்கூடிய பெண்மணிகள் என்ன தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் பார்த்தோன்னா கோதுமையினால் செய்யப்பட்ட ஒரு இனிப்பு பலகாரத்தை அல்லது இனிப்பு உணவை நீங்கள் தாராளமாக தானமாக கொடுக்கலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கவங்க கூட எழுந்து வந்துருவாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக ஏதாவது ஒரு உதவி உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். புத்தக உதவி ஆகட்டும் அல்லது ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி உதவிகள் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த துலா ராசிக்காரங்க பார்த்தோம்னா பசு நெய்யை வந்து தானமாக கொடுக்கணும். அதே போல் இப்போ ஆதரவற்ற குழந்தைங்க வந்து காப்பகத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்கான உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான செல்வம் உங்களை வந்து சேரும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் நீங்கள் என்ன தானம் கொடுக்கணும் அப்படி பார்த்தோம்னா பெண்களுக்கு பார்த்தோம்னா குங்குமத்தை வாங்கி தானமாக கொடுங்க. ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அடிக்கடி வாங்கி யாருக்காவது தானம் கொடுங்க. அது என்ன பொருளாக மாதிரியும் இருக்கலாம். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்து கொடுங்க. அதுவும் ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு செல்வம் சேருவதற்கு உதவி செய்யும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிற அந்த ராசி பார்த்தோம்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு எப்படிப்பட்ட தானம் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்போம்.
ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நல்ல மனதார வேண்டிட்டு சாம்பார் சாதத்தை தானமாக கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். அதே போல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்டல் கொண்ட கடலை வந்து நீங்கள் வேக வைத்து அதை தாளித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அல்லது ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதுவுமே வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா முகம் பார்க்குற கண்ணாடி, மை, குங்குமம், மஞ்சள், அதே போல் மாங்கல்ய கயிறு. ஸோ இது எல்லா பொருட்களையும் ஒரு கவரில் போட்டு கூடவே வெற்றிலை பாக்கும் போட்டு கோவிலுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு செல்வ வளத்தை உங்களுக்கு பெருகி கொண்டே போகும். ஸோ இதுவுமே ஒரு நல்ல தானம் தான். அடுத்ததாக பார்த்தோம்னா மகரம் மற்றும் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாயில்லா ஜீவன்களுக்கு தீவனம் வாங்கி கொடுங்க, அதுவுமே ஒரு பெரிய தானம். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களான ஒரு உதவியை வந்து செய்து கொடுங்க, அதுவும் ஒரு பெரிய தானமாக கருதப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஏழை எளியவர்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச செருப்பு தானமாக கொடுங்க. செருப்பு, புது செருப்பு வாங்கி கொடுங்க, பழைய செருப்பு கொடுக்கக்கூடாது. ஸோ புது செருப்பு வாங்கி கொடுங்க, அது மிகச் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிற இறுதியான ராசி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசி. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் நீங்க என்ன தானம் கொடுக்கணும் அப்படின்னு இப்போ பார்ப்போம். இந்த மீனராசி பெண்மணிகள் பார்த்தோம்னா வெல்லம் வந்து தானமாக கொடுக்கலாம். குண்டு வெல்லம் வாங்கி தானமாக கொடுக்கலாம். மிக சிறப்பான பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளின் திருமணத்துக்காக ஏதாவது உங்களால் ஆன உதவியை வந்து செய்து கொடுக்கலாம். பொருள் உதவியாகவும் இருக்கலாம், பண உதவியாகவும் இருக்கலாம். ஸோ அதுவுமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரிய நெல்லிக்காய் இருக்கும் கடைகளில் 11 நெல்லிக்காய் வாங்கி ஒரு பெண்மணிக்கு தானமாக கொடுத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார வீழ்ச்சியே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொண்டு போய் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.